Episode 12. சங்கடமோசன் சக்தியின் மகிமை. ஆஞ்சநேயரின் தெய்வீக சக்தி மற்றும் தன்னம்பிக்கை மூலம் மக்களை காப்பாற்றும் பெருமை பாராட்டப்படுகின்றது. அவர் சந்திக்கும் தீய சக்தியின் பயங்கர தாக்கத்தால் மக்கள் அச்சத்தில் சிக்கிக்கொண்டு இருக்கும் சூழ்நிலையை எதிர்கொண்டு அவர்களை மீட்டெடுப்பதே இந்த அத்தியாயத்தின் மையமாக அமைந்துள்ளது. ஆஞ்சநேயரின் வீரமும் தெய்வீக ஞானமும் அவர் அனைவருக்கும் தரும் நம்பிக்கையுடன் பெரும் சக்தியின் மகிமையை உணர்த்தும் முயற்சியாக இந்த அத்தியாயம் அமைந்துள்ளது. புதுமையான சிக்கல். இந்த பயணத்தின் ஒரு கட்டத்தில் ஆஞ்சநேயர் தன்னுடைய பணியை நிறைவேற்றும் போது திடீரென ஒரு கிராமத்தில் நடக்கும் மர்மமான விஷயங்களை கண்டறிகிறார். அங்கு உள்ள மக்கள் அனைவரும் ஒரு திடீர் ஆவியின் தாக்கத்தால் சங்கடத்தில் சிக்கி இருக்கின்றனர். அந்த ஆவி மிக சக்தி வாய்ந்ததாகவும் மனிதர்களின் மனதில் பயத்தை ஊட்டுவதிலும் சிறந்து விளங்குகின்றது. மக்கள் தங்கள் வீட்டில் கூட நிம்மதியின்றி இருக்கின்றனர். அவர்களுக்கு ஊருக்கு வெளியே போக அச்சமும் உருவாகியுள்ளது. அவர்களை சுற்றி நிலவும் மர்ம ஆவியின் தாக்கத்தை கண்டதும் ஆஞ்சநேயர் மக்களின் துயரை கண்டு அவர்களை காப்பாற்ற எடுக்கின்ற நடவடிக்கையை நன்கு திட்டமிடுகிறார். மக்கள் அவரிடம் வந்து, ஆஞ்சநேயரே, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள், இந்த ஆவி எங்களை பல நாட்களாக துன்புறுத்தி வருகிறது என கதறி பேசுகின்றனர். ஆவியின் ஆபத்து. ஆவியின் தாக்கம் அவர்களது நிம்மதியையும் வாழ்வியலையும் பாதிக்கின்றது. மக்கள் அச்சத்தில் புலம்பி தங்கள் அன்றாட வாழ்க்கையை நடத்த இயலாமல் தவிக்கின்றனர். மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாழாக்கும் இந்த சூழ்நிலையை சந்தித்ததும் ஆஞ்சநேயருக்கு மக்களின் நிலையை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற ஆவல் ஏற்படுகிறது. அவர் தன் முழு சக்தியுடனும் அங்கு அமர்ந்திருக்கும் தீய சக்தியை எதிர்கொள்ள தயாராகின்றார். ஆஞ்சநேயரின் அசத்தலான தீர்வு. ஆஞ்சநேயர் தன்னுடைய புல்லாங்குழலை தூக்கி வைத்து தன் தெய்வீக மந்திரங்களை உச்சரிக்கிறார். அவரது அசாதாரண சக்தியை அறிந்து பயமுற்ற அந்த ஆவி தன் தாக்கத்தை இழக்கின்றது. அவர் தனது வாளால் அந்த ஆவியை விரட்டி அதன் சக்தியை குறைக்கின்றார். மக்களின் நம்பிக்கை அதிகரிக்க அவர், நீங்கள் அச்சப்பட வேண்டாம், தெய்வீகத்தை நம்பியவர்கள் எப்போதும் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று கூறி அவர்களுக்கு தைரியம் கொடுக்கிறார். சங்கடமோசனாக ஆஞ்சநேயர். இந்த நிகழ்வின் முடிவில் மக்கள் ஆஞ்சநேயரை சங்கடமோசன் என போற்றுகின்றனர். ஏனெனில் அவர் தங்கள் சங்கடத்தை விரட்டியவர்.
ஆஞ்சநேயரின் தெய்வீக சக்தி மற்றும் அன்பின் பலம் மக்களுக்கு சாந்தியையும் பாதுகாப்பையும் அளிக்கின்றன. தெய்வீகத்தின் அருளில் மக்களின் நம்பிக்கை. ஆஞ்சநேயர் தன்னுடைய பக்தியும் தெய்வீக சக்தியின் அருளையும் மக்களிடம் உணர்த்தி, அவர்கள் தைரியத்துடன் செயல்படுவதை உறுதி செய்கிறார்.